Hello everyone, I'm Parthiban, welcome to S A P Views. இன்றைக்கி டேட்டு இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு evening five o'clock reach ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவுடைய தம்ப்நெயிலை பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, N R I கோட்டாவில் ஒரு கேண்டிடேட் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது கொஸ்டின். அதுக்கான விடை என்ன, முடியுமா முடியாதா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு N R I கேண்டிடேட்டாக இருந்தால் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நான் N R I candidate கிடையாது அப்படின்ற பட்சத்தில் உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் வந்து N R I candidates இருக்காங்களோ, இல்லை அவங்க பேரண்ட்ஸோ, இல்லை அவங்களுக்கான ஸ்பான்சர்ஸ் இருக்காங்களோ, அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணலாம். சரி, இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. S A P views YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய கவுன்சிலிங் ப்ராசஸ் முடிஞ்சு அட்மிஷன் முடிச்சுட்டு உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும், அந்த ரீஃபண்ட் ப்ராசஸ் அப்படிங்கிறது February twenty twenty five or March twenty twenty five அது வரைக்கும் நம்ம வந்து எல்லா அப்டேட்டும் கொடுத்துட்ருப்போம். அந்த அப்டேட்டெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, N R I கோட்டாவில் ஒரு கேண்டிடேட் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சீட் எடுக்க முடியுமா, அவருக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம நிறைய ஸ்லைடு ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். இப்போது மேஜரான கொஸ்டின் என்ன, N R I கோட்டாவில் மோஸ்ட் ஆஃப் the ஸ்டூடெண்ட்ஸும் சரி பேரண்ட்ஸும் சரி என்ன நினைப்பாங்க அப்படின்னா, N R I quota அப்படின்னா நம்ம வந்து ஒன்று டீம்டு யூனிவர்சிட்டியில் சீட் எடுக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இருக்கக்கூடிய N R I சீட்ஸை எடுக்கலாம் அப்படின்னு தான் பெரும்பாலானவங்க நினச்சிட்ருப்பாங்க. இப்போது கவர்மெண்ட் காலேஜ்லேயும் நீங்கள் வந்து சீட் எடுக்க முடியும். அது எல்லா கவர்மெண்ட் காலேஜ்லேயும் கிடையாது, ஒரு சில கவர்மெண்ட் காலேஜில். இது வந்து ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்குமே வித்தியாசப்படுது. அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா N R I candidate வந்து அவங்களுக்கான கேட்டகரியை வந்து அன்ரிசர்வ்டாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், N R I candidate வந்து கன்சிடர் as unreserved category. சரி, இப்போ அவங்களுக்கு இதை எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, அவங்களுக்கான கம்யூனல் ரிசர்வேஷன் கிடையாது. அதுக்கான அனெக்சர் எங்கே இருக்குதுங்க சார் அப்படின்னா, அந்த அனெக்சரையும் நம்ம வந்து இங்கே என்க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். இதுதான் வந்துட்டு இந்த அனெக்சர், அனெக்சர் சிக்ஸு. இதெல்லாம் எனக்கு தேவைங்க சார் அப்படின்றவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். என்னோடய number தம்ப்நெயிலில் இருக்குது, பார்த்துக்குங்க. ஓகேவா? சரி, இப்போ வந்து எந்தெந்த காலேஜ்லாம் கவர்மெண்ட் சீட் எடுக்கலாம், இதுதான் வந்து என்னுடைய நம்பர். என்ஆர்ஐ கேண்டிடேட்டாக இருந்தாலோ இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் யாராவது கைடன்ஸ் தேவைப்படுது, என்ஆர்ஐ ரிலவெண்ட்டாக இல்லைன்னா கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்றவங்க தாராளமாக என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து பெய்டு சர்வீஸில் தான் கொடுக்குறோம். ஓகே, இப்போது கவர்மெண்ட் காலேஜில் என்ஆர்ஐ கேண்டிடேட் சீட் எடுக்க முடியுமா, அதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா, ஜவஹர்லால் நேரு மெடிக்கல் காலேஜ், அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி, உத்தரப்பிரதேசில் நம்பர் ஆஃப் சீட்டு என்ஆர்ஐக்கு வந்து அஞ்சு சீட் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், ஒரு லட்சம் டாலர். ஓகேங்களா? இது வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். அட்மிஷன் க்ரைட்டீரியா என்னென்னா, the candidates parents must hold a passport of India. ஓகேங்களா? அவங்க பேரண்ட் வந்து இந்தியன் பாஸ்போர்ட் வச்சுருக்கணும். குவாலிஃபைடு, இது வந்து நம்மளுக்கு தெரியும், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி பாஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்ம நீட் எக்ஸாமே எழுத முடியும். ஓகே, ரெண்டாவது காலேஜ் என்னென்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இன்ஸ்டிடியூட் மெடிக்கல் சயின்ஸ், ஆந்திர பிரதேசில் இருக்குது. இதில் என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு இருபத்தி மூணு சீட் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா twenty thousand sorry two lakh ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் டாலர். ஓகேங்களா? Plus twenty four thousand six hundred rupees. இதுக்கும் இந்தியன் பாஸ்போர்ட் பேரண்ட்டுக்கு இருக்கணும், நீட் பாஸ் பண்ணியிருக்கணும், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி பாஸ் பண்ணியிருக்கணும், இங்கிலீஷ் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக இருக்கணும். காந்தி மெடிக்கல் காலேஜ் போபால், மத்திய பிரதேசில் அஞ்சு சீட் இருக்குது. இதெல்லாமே நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது government medical college, pure government medical college. இதில் பார்த்தீங்கன்னா twelve thousand dollar U S dollar. Admission criteria அதே தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா Indira Gandhi medical college research institute Puducherry, இங்கே இருபத்தி ரெண்டு சீட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் லேக் யூஎஸ் டாலர். அதே போல் government medical college hospital Chandigarh, சண்டிகரில் உங்களுக்கு வந்து எத்தனை சீட் இருக்குது? ஒம்பது சீட் இருக்குது. இதில் உங்களுக்கு one lakh U S dollar. Admission criteria அதே தான், இந்தியன் பாஸ்போர்ட் இருக்கணும், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும், இங்கிலீஷ் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக இருக்கணும், நீட் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கணும். அடுத்தது ஜிஎம்இஆர் குஜராத்தில் இருக்குது. G M E R S medical college and hospital Gandhi Nagar, N R I கோட்டாக்கு இங்கே இருபத்தி ரெண்டு சீட் இருக்குது, இருபதாயிரம் யூஎஸ் டாலர். ஓகேங்களா? இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து மாற்றத்திற்கு உட்பட்டது. இதில் உங்களுக்கு தகவல் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் அந்த கல்லூரியினுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அதை வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொடுத்துருக்கிறதுல கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும், இருக்கலாம். ஓகேங்களா? கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் பட்டியாலா பட்டியாலா பஞ்சாபில். இதில் என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு பதிமூணு சீட் இருக்குது. இருபதாயிரம் யூஎஸ் டாலர். என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு அவங்க பேரண்ட்ஸ் வந்து இந்தியன் பாஸ்போர்ட் வச்சுருக்கணும், டுவெல்த்து குவாலிஃபை பண்ணியிருக்கணும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து படிச்சிருக்கணும், இங்கிலீஷ் ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக இருக்கணும். P B D S Post Graduate Institute of Medical Science, Rohtak, Haryana. இதில் பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு ஆறு சீட் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம் யூஎஸ் டாலர். அது போக twelve thousand five hundred U S dollar. இது எல்லாமே ஒன் டைம் பேமெண்ட்டாக கட்டணும். அது வந்து கல்லூரிக்கு கல்லூரி மாறுபடுது, அதே போல் மாநிலத்துக்கு மாநிலமும் மாறுபடுது. அதனால் எல்லா பக்கமும் ஒரே ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்ல முடியாது. இது எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு சில என்ஆர்ஐ பேரண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, என்ஆர்ஐ கேண்டிடேட் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சேர முடியாதா, இந்தியாவில் இருக்கிற கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சேருமா சேருவதற்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையான்னு கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு டீட்டெயில்டாக நம்ம சொல்லணுங்கிறக்காக தான் இதை போட்டிருக்கிறோம். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா நீங்கள் டைரெக்டாக என்னை காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கேட்டுக்கலாம். அடுத்தது ராஜஸ்தானில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கோட்டா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கு ஆறு சீட் இருக்குது, ten thousand U S dollar. Next பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் பஞ்சாப் அமிர்தசர். இதில் உங்களுக்கு வந்து பதிமூணு சீட்டு என்ஆர்ஐக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா twenty thousand dollar U S dollar வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். இப்போ வந்து என்ஆர்ஐ ஸ்டேட் வைஸாக எவ்வளோ சீட் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். இதில் வந்து fifteen percent all India quota, அதே போல் டீம்டு யூனிவர்சிட்டி எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஸ்டேட் வைஸாக எவ்வளவு சீட்ஸ் அவைலபிள் அப்படின்னு பார்த்துடலாம். அந்தமான் அண்ட் நிக்கோபாரில் பதினஞ்சு சீட்டு, அஸ்ஸாமில் நூற்றி எட்டு சீட்டு, பீகாரில் நூற்றி அறுபத்தஞ்சு, சத்தீஸ்கரில் நூற்றி பத்து. இது வந்து எல்லாம் சேர்ந்து ஓகேங்களா. டெல்லியில் நூறு சீட்டு, கோவாவில் பதினஞ்சு சீட்டு, குஜராத்தில் தொண்ணூத்தெட்டு சீட்டு, ஹரியானாவில் அறுபத்தெட்டு சீட்டு, ஜார்க்கண்டில் ஐம்பத்தஞ்சு சீட்டு, கர்நாடகாவில் three hundred and thirteen seats, கேரளாவில் நூற்றி இருபத்தி மூணு சீட்டு, மத்திய பிரதேசில் நூற்றி பதிமூணு, மகாராஷ்டிராவில் நானூற்றி பதிமூணு நானூற்றி பதினொன்று, மணிப்பூரில் முப்பத்தஞ்சு சீட்டு, மேகாலயாவில் இருபத்தெட்டு, ஒரிசாவில் நாற்பத்தஞ்சு, புதுச்சேரியில் இருபது சீட்டு, பஞ்சாபில் நூறு சீட்டு, ராஜஸ்தானில் நூற்றி முப்பத்தி ரெண்டு சீட்டு, தமிழ்நாட்டில் வந்து டீம்டு யூனிவர்சிட்டி அப்புறம் மேனேஜ்மெண்ட் செல்ஃப் செல்ஃப் ஃபைனான்ஸில் இருக்கிற மேனேஜ்மெண்ட் சீட்டு எல்லாம் சேர்ந்து two thousand four hundred and seventy four seats இருக்குது. திரிபுராவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு சீட்டு, உத்தரப்பிரதேசில் நானூற்றி ஆறு சீட்டு, உத்தரகாண்டில் நூற்றி பதினெட்டு சீட்டு, வெஸ்ட் பெங்காலில் இரநூத்தி எழுபது சீட்.
இப்போ வந்துட்டு ஸ்டேட் வைஸாக எந்தெந்த ஸ்டேட்டில் எந்தெந்த காலேஜில் வந்து N R I seats available, N R I quota seats available அப்படிங்கிறத நம்ம இதுக்கு ப்ரீவியஸ் ஸ்லைடில் சொல்லியிருந்தோம். ஆந்திராவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா, சண்டிகரில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சண்டிகர், குஜராத்தில் ஜிஎம்இஆர்எஸ், ஹரியானா பிபிடிஎஸ், மத்திய பிரதேசில் காந்தி மெடிக்கல் காலேஜ் போபால், புதுச்சேரியில் இந்திரா காந்தி மெடிக்கல் காலேஜ், பஞ்சாபில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ், அது பஞ்சாபில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் அமிர்தசர் ஒன்று, பாட்டியாலாவில் ஒன்று, ராஜஸ்தானில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கோட்டா, உத்தரப்பிரதேசில் ஜவஹர்லால் நேரு மெடிக்கல் காலேஜ், அலிகர் முஸ்லீம் யூனிவர்சிட்டி அலிகர், அடுத்தது டெல்லியில் கர்நாடகா, இங்கே எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டில் Christian medical college Vellore, S R M, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் சீட்டில் இருக்கிற என்ஆர்ஐ சீட்ஸு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் உங்களுக்கு வந்துட்டு எய்ம்ஸ் டெல்லியில் உங்களுக்கு ஏழு சீட் அவைலபிள் சீட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து U S dollar seventy five thousand. Armed medical force, அதாவது ஏஎஃப்எம்சியில் ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜில் அஞ்சு சீட் இருக்குது. இதுக்கு twenty lakhs U S டா sorry twenty lakhs Indian rupee. ஓகேங்களா? ஐஎன்ஆர் டுவெண்ட்டி லேக்ஸ். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். Jawaharlal Nehru, Padmavathi Tiruppur sorry Tirupati, Sri Padmavathi medical college for women Tirupati, இது வந்து இந்தியன் ருப்பியில் தான் கேட்டிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸு. வெங்கடேஸ்வரா சொல்லிட்டோம். விநாயகா மிஷன், இதெல்லாம் வந்து டீம்டு யூனிவர்சிட்டியின் கீழே வருது. ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். அதில் நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம். அதையும் பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே அஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் த அட்மிஷன் வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் sir, one or two doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான ஒன் ஆர் டூ டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், லெவன்த்துலேருந்து இப்போ தான் நான் டுவெல்த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.